வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி.
வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன்.
மகாத்மா காந்தி தோழர் ஜீவா சந்திப்பு நினைவு மணிமண்டபத்திற்கு சிறாவயல் ஊராட்சியில் பூமி பூஜை போடப்பட்டது.
இனி விரிவான செய்திகள். திருப்பத்தூர் அருகே சிறாவயல் ஊராட்சியில் தமிழ்நாடு அரசின் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் தமிழக முதலமைச்சர் ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட உள்ள மணிமண்டபத்திற்கு அடிக்கல் நாட்டியதை தொடர்ந்து
சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் முன்னிலையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan பூமி பூஜை தொடங்கி வைத்தார்.
சுதந்திர போராட்ட காலத்தில் மகாத்மா காந்தியடிகள் புகழ்பெற்ற சுதந்திர போராட்ட வீரர் தோழர் ஜீவாவை சந்தித்தது நினைவாக ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் 9700 சதுர அடிகள் பரப்பளவில் புதிதாக கட்டப்பட உள்ள இந்த மணிமண்டபத்திற்கு அடிக்கல் நாட்டினார்.
பின்னர் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அமைச்சர், நமது தலைமுறையில் நாம் தெரிந்து கொண்ட இந்த வரலாறு இன்னும் 50-100 ஆண்டுகள் கடந்து எதிர்கால சந்ததியினரும் தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த மணிமண்டபம் விளங்கும் என்று குறிப்பிட்டார்.
அரசு நிகழ்ச்சியாக நடைபெற்ற இவ்விழாவில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம், காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி, சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித், தேவக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர், செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலர்,
உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
அண்ணல் காந்தி அவர்கள், தோழர் ஜீவா அவர்கள் சந்தித்த அதை நிலைநிறுத்துகின்ற வகையில் ஒரு அடையாள சின்னமாக ஒரு மணிமண்டபம் இங்கே அமைக்கப்படுகிறது. அதற்கான நிதி ஒதுக்கீடுகளை செய்து இன்று பணி துவங்குகின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சி, நாம் அனைவரும் மகிழத்தக்க ஒரு நிகழ்ச்சி இன்று சிறாவயல் கிராமத்தில் நடைபெற்றிருக்கிறது என்றால் அது மிகையாகாது.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.